வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகரின் அருள் பார்வை நிறைந்து எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாம். என்னம்மா லைக் போடுன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு தானே பாக்குறீங்க. நீங்க கடந்த வீடியோ பதிவு போய் பாருங்க, எவ்வளோ லைக் போட்டிருக்கீங்க. அப்போ இந்த பதிவுக்கும் யோசிக்காம நீங்க லைக் போடலாம். ஏன்னா முருகனின் அற்புதத்தோடு சேர்ந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலும் இந்த வீடியோ பதிவில் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால யோசிக்காம நீங்க லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நாம ஒரு பூஜை செய்கிறோம். அந்த பூஜை தொடர்ந்து ஒரு மூணு வாரம் வந்து தீபம் ஏற்றிட்டாலோ, தொடர்ந்து ஒரு கோயிலுக்கு போறீங்க அப்படின்னாலும் ஒரு நாலு வாரம் அஞ்சு வாரம் தொடர்ந்து போயிட்டோம் அப்படின்னா நம்மளையும் அறியாம சின்னதாக ஒரு கர்வம் வந்து வெளியே எட்டி பார்க்கும். என்னன்னா, எனக்கெல்லாம் பாரு எந்த தடையும் வரல, நான் நல்லபடியாக வந்து இந்த வேண்டுதலை செய்துக்கிட்டு இருக்கேன், கோவிலுக்கு போயிட்டு இருக்கேன், இந்த தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்மளையும் அறியாம ஒரு சின்னதாக அந்த கர்வம் வந்து எட்டி பார்க்கும். அப்படி எட்டி பார்த்துச்சுன்னா அதை முருகர் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? அதை முதல்ல அடியோட வந்து சரி பண்ணிடுவார். அப்படி ஒரு நிகழ்வு தான் இந்த பதிவில் நடந்திருக்கு. நெய்வேலியை சேர்ந்த சரண்யா சகோதரிக்கு என்னென்ன அற்புதங்கள்லாம் முருகன் நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்ப்போமா? அவங்க வேல்மாறல் பூஜை செய்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பசங்க வந்து நாம எப்படி பூஜை பண்றோம், சாமியை கும்பிடுறோமோ அது போல நம்ம குழந்தைங்களும் வந்து சாமியை கும்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். நம்ம வீட்டில் இருக்க பசங்க வந்து ஏதாவது ஒன்று மட்டும் தான் நம்ம சொல்றதை கேட்டுக்கிட்டு சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் வந்து கூட வந்து நிற்கும். ஆனால் ஏதாவது ஒன்று பெருசு தான் முக்கியமாக சொல்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பையன் கூட சொல்கிறேன், சாமி கும்பிடணும் வாப்பா அப்படின்னு கூப்பிட்டா என்னவோ வேண்டா வெறுப்பா வந்து அங்கே நிற்க வேண்டியது. நம்ம என்னதான் உழுந்து உழுந்து நம்ம சாமி கும்பிட்டாலும் சாமி பார்க்கறத யாரை தெரியுமா பார்க்கும்? யாரை வணங்கலையோ, அதாவது சாமி யார் வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தருங்க இருப்பாங்க, கவனிச்சிருக்கீங்களா? அவங்கள தான் சாமி பார்த்து அவங்களுக்கு தான் எது நடந்தாலும் நடக்கும். இது எத்தனை பேருக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்களேன். அதே போலதான் சகோதரிக்கு ரெண்டு மகள்கள். அவங்க அதுல சின்ன பொண்ணு வந்து அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு சாமி கும்பிடுறது, அம்மாவுக்கு உதவி செய்யறது இதெல்லாம் பண்ணுவாங்களாம். பெரிய பொண்ணுக்கு மட்டும் இதுல எதுவும், அதாவது பூஜை பண்றதுல முருகனை சாமி கும்பிடுறதுல எதுவும் அதிகமா வந்து ஈடுபாடு வந்து அதிகமா இல்லாத மாதிரி அவங்க காமிச்சுப்பாங்களாம். இவங்களுக்கு என்னன்னா சின்ன பொண்ணு தானே, போக போக சரியாயிடுவா அப்படின்னு இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வேல்மாறல் பூஜையும் செய்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு நல்வாய்ப்பா வந்து இவங்க எல்லாரும் திருச்செந்தூருக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அமைஞ்சிருக்கு. எல்லாரும் சேர்ந்து திருச்செந்தூர் போயிருக்காங்க. அங்க போனதும் நம்ம வந்து கடல்ல நீராடுவோம் இல்லையா? அப்படி குளிக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க பெரிய பொண்ணு யாரை வந்து முருகனை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த குழந்தை கையில தான் ஒரு சங்கு ஒன்று கிடைச்சிருக்கு. அந்த சங்கு பாத்தீங்கன்னா பிள்ளையார் சங்குன்னு சொல்லுவாங்க. கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய சங்கு, அதுவும் இடம்புரி சங்கு. நல்லதுதான், நல்லதுதான், நம்ம வீட்டுல வைத்து கண்டிப்பா வழிபாடு செய்யலாம். அதுவும் அதுவும் கடல்ல இருந்து சங்கு கிடைக்குதுன்னா சும்மாவா? அதுவும் திருச்செந்தூர் மண்ணுல. அப்படி இருக்கும்போது அவங்க அழகா சாமியெல்லாம் பார்த்துட்டு அந்த சங்கை வந்து அவங்க வீட்டுக்கு கொண்டு வராங்க. வீட்டில் வைத்து இவங்க வழிபாடு செய்கிறாங்க. அது வரைக்கும் எந்த வகையிலுமே வந்து சாமி மேலே ஈடுபாடு இல்லாத அந்த மகளுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களே தானாக வந்து திருத்தணி உதித்தரும் அந்த நான்கு வரி பாடலை வந்து சொல்றதும் எழுதுறதும் படிக்கிறதுமானு அந்த குழந்தை வந்து அழகா பூஜையில கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஈடுபாடு காமிக்கும் போது இவங்களுக்கு மனசுக்கு ரொம்பவே நிறைவா இருக்கு. அப்படிதான் ஒரு சமயம் வந்து அவங்க அவங்க போட்டுக்கிட்டு இருந்த தோடு வந்து மிஸ் ஆயிருது. கம்பல் போ சின்ன கம்பல் தானா, எப்படிதான் மிஸ் ஆச்சுன்னு தெரியல, இது அப்பாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாரே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புலம்பிக்கிட்டே வீடு முழுக்க வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சின்ன பிள்ளை வந்து அச்சுச்சோ அப்பா வந்தாருன்னு அடிக்க போறாரு, திட்ட போறாரு, என்ன ஆக போகுது தெரியலையே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பெரிய மகள் என்ன தெரியுமா செய்திருக்காங்க, நேரா போய் பூஜை அறையில் அமர்ந்து திருத்தணி உதித்தருளும் பாடலை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அம்மா நீ எதுவும் கவலைப்படாத, நான் முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன், கண்டிப்பா நம்ம தோடு கிடைச்சிரும் அப்படின்னு தைரியமா சொல்லிட்டு குழந்தை வந்து சொல்லிட்டு பூஜை அறையில் அமர்ந்து திருத்தணி உதித்தருளும் முருகனை நினைச்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வேண்டாத ஒரு மகள் வந்து வேண்டனா தெய்வம் என்னன்னு கேட்காம இருக்குமா? இவங்க ஏற்கனவே சுத்தம் பண்ணி பெருக்கிலாம் எடுத்து பார்த்துட்டாங்க, கிடைக்கல. ஆனா திரும்பவும் ஒரு முறை பெருக்குறாங்க, அந்த கம்பல் வந்து கிடைச்சிருச்சு. எவ்வளோ அற்புதமா இருக்குல்ல. அப்ப இவங்க நினைச்சாங்களா, நம்ம முருகனை வணங்க ஆரம்பிச்சு வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது. நம்ம குழந்தைங்களும் அழகா வந்து நம்ம கூட சேர்ந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க, முருகரை நினைச்சு துதிகள் எல்லாம் பாடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு அழகா ஓம் சரவண பவ அப்படின்னு ஆளுக்கு ஒரு நோட்டு எடுத்து அழகா குழந்தைங்க எழுதிக்கிட்டு வராங்க. அதுக்கு அவங்க வந்து எனக்கு அந்த போட்டோவும் எடுத்து அனுப்பிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம் இல்லையா, குழந்தைங்க சாமி கும்பிட்றாங்கன்றதை விட அந்த குழந்தைங்களும் அந்த நோட்டை எடுத்து எழுத ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. சரவண பவ அப்படின்னு அக்கா எழுதுறதை பார்த்து தங்கச்சியும் எழுதுறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா? நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பா அதெல்லாம் சொல்லிக்கணும். தெய்வ பக்தி கண்டிப்பா சொல்லி கொடுக்கணுங்க. யார் என்ன சொன்னாலும் எதை பத்தியும் நம்ம கவனிக்காம கவலைப்படாம நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு நாம கண்டிப்பா தெய்வத்தை பத்தி நம்ம சொல்லி கொடுக்கணும். நம்ம வந்து சஷ்டி கவசம் முப்பத்தாறு முறை படிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா? ஆனா சகோதரிக்கு வந்து படிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனா படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக மாட்டேங்குது. ஏன்னா நம்ம தொடர்ந்து படிக்க முடியலையே அப்படின்ற மன வருத்தமும் அவங்களுக்கு உண்டு. ஆனா ஒரு நாள் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி இன்னைக்கு நம்மளால எத்தனை முறை முடியுமோ நம்ம இன்னைக்கு வந்து படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அமர்ந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு முறை வந்து இவங்க படிச்சிருக்காங்க. அதுக்கு மேல இவங்களால கண்டினியூ பண்ணவே முடியல. வீட்டு சூழ்நிலையும் வந்து அந்த மாதிரி இருக்கு. சரி இவங்க என்ன பண்றாங்க, படிச்ச வரைக்கும் ஒரு ஆறு ஏழு முறை படிச்சிட்டோன்றதுனால அப்போ வந்து வெளியே கூப்பிடுறாங்க, போயே ஆகணும். அப்போ வந்து முருகர்கிட்ட கேட்குறாங்க, முருகா என்னால் வந்து படிக்க முடியல, ஏதோ ஒரு ஆறு ஏழு முறை மட்டும் தான் படிச்சிருக்கிறேன், அது வந்து நீ ஏற்றுக்கிட்டியா முருகா, இது வந்து உனக்கு பிடிச்சிருந்ததா, நான் படிச்சதை நீ ஏற்றுக்கிட்டியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது இவங்க முருகனுக்கு வந்து பொட்டு வச்சிருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு முன்னாடி வச்ச பொட்டு அவங்க சொன்னது. பத்து நாள் ஆகுதுங்க நான் முருகருக்கு பொட்டு வச்சு. நான் இப்படி சொல்லி கேட்கும்போது கரெக்டாக முருகர்கிட்ட இருந்து கரெக்டாக முருகர் மேலே வச்சிருந்த பொட்டு வந்து உதிர்ந்து அப்படியே கீழே கொட்டுச்சுங்க. குங்குமம் உதிர்ந்து அப்படியே கீழே கொட்டுச்சு அப்படின்றாங்க. எவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். பத்து நாளுக்கு முன்னாடி வச்சது இவங்க அப்படி சொல்லி கேட்டதும் அந்த குங்குமம் வந்து அப்படியே பாதி உதிர்ந்து கீழே கொட்டி இருக்குது. அதை அந்த ஃபோட்டோவும் எனக்கு ஆட் பண்ணாங்க.
நாம படிக்கணுன்ற முயற்சி செய்தாலே போதும். அதை தான் நான் சொல்வேன். நீங்க முப்பத்தாறு முறை படிக்க முடியலன்னா கூட பரவாயில்லைங்க, படிக்கணுன்ற முயற்சி செய்து ஒரு ஆறு முறை படிக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அதை முருகர் பார்த்துட்டு இருக்காரு. நீங்கள் செய்கிற முயற்சிக்கே அவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஆசீர்வாதங்கள் அள்ளி வழங்குவாருன்றது தான் இந்த சகோதரி சொல்றது மூலிமா நமக்கு தெரியுது. அதோட நான் சொன்னேன் இல்லையா, முருக பக்தராக இருக்கிற நமக்கு கண்டிப்பாக கர்வம் வந்து வரக்கூடாது அப்படின்னு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த சகோதரி வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா தொடர்ந்து வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில வந்து இவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. முத முதல்ல ஆரம்பிக்கும் போது எந்த விதமான வேண்டுதலும் இல்லை. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில வெற்றிலை தீபம் ஏத்துனா முருகருக்கு நல்லதுன்றதை மட்டும் இவங்க நம்ம எல்லாரும் சொல்றதை வந்து இவங்க கேள்விப்பட்டுட்டு அதுக்காக வேண்டிதான் இவங்க தீபத்தை போடுறாங்க. அதாவது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம முருகருக்கு இந்த தீபம் ஏத்துனா நல்லதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் இவங்க அந்த தீபத்தை ஏத்திட்டு வராங்க. எப்படியும் ஒரு மாசத்துல நாலு வாரம் வரும், இல்லைன்னா மூணு வாரம் வரும். அப்படி இருக்கும்போது எந்த வித தடையுமே கிடையாதான். மூணு மாசமும் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களுக்கு வீட்டு தூரம் ஆகிறது கூட எப்படி ஆகும்னா, விளக்கேத்தி முடிச்சதுக்கு அப்புறம் ஆகுமா, அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமைக்குள்ள வந்து உங்களுக்கு முடிஞ்சிருமா. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் எந்தவித தடங்களும் இல்லாம இவங்க தீபம் ஏத்த ஏத்த தனக்குள்ள சின்னதா ஒரு எண்ணம் என்னன்னா, பரவாயில்லையே வெற்றிலை தீபம் போட்டுட்டுமே நமக்கு எந்தவித தடங்களுமே நமக்கு வரல, அதாவது எனக்கெல்லாம் வந்து எதனா வந்துருமா, நான் தான் முருகர் பக்தனாச்சே அப்படின்ற எண்ணம் எப்பவுமே வரக்கூடாதுல்ல. அந்த ஒரு எண்ணம் மட்டும் எப்பவும் வரக்கூடாது. ஒரு தீபம் ஏத்துறோம் அப்படின்னாலும் கடவுள் அனுகிரகம் இருந்தாதான் நம்மளால் ஏற்ற முடியும் அப்படின்னு நம்ம பணிஞ்சு போகணும். என்னாலெல்லாம் தீபம் ஏற்ற முடியும், நான்லாம் பாருங்க ஏத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற எண்ணம் வந்துச்சு அப்படின்னா முருகர் அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? அடுத்த வாரமே அவங்களால ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. அடுத்த வாரமும் அவங்களால ஏற்ற முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்பதான் அவங்க யோசிச்சு பாக்குறாங்க, நம்மளையும் அறியாம நம்ம இந்த ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள வந்துச்சுல, அது தப்பு தானே, அதனால தானே ஐயன் நமக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்தா மாதிரி இருக்கு, எவ்வளோ ஒரு நமக்குள்ள இப்படி ஒரு கர்வம் வந்திருக்க கூடாது, இது தப்பு தான் அப்படின்னு அப்பதான் சகோதரி உணர்றாங்க. அடுத்த நிமிஷமே ஓடி முருகன் காலில் விடுறாங்க. முருகா, நான் நினைச்சது தப்பு தான், உன்னுடைய தயவு இல்லாம நான் இந்த தீபம் ஏத்த முடியுமா, உன்னுடைய அருள் இருந்ததுனால தானே நான் ஏத்தினேன், நானா ஏத்துறேன் அப்படின்னு நினைச்சது மிகப்பெரிய ஒரு தவறு, என்னை மன்னிச்சிரு முருகா அப்படின்னு சரணாகதி முருகன் காலில் விழுந்ததுக்கு அப்புறம் இப்போ தொடர்ந்து அவங்களுக்கு எந்த தடையும் இல்லாம தீபம் ஏத்திட்டு வராங்களாம். நம்ம ஒரு வீட்டுல, வீடுன்னு இல்லை, எங்க ஒரு கோவிலுக்கு போனோம் அப்படின்னாலும் அந்த சாமி நினைச்சா மட்டும்தான் நம்மளால போக முடியுது. என்னதான் பணம் காசு இருந்தாலும் நம்மளால உடம்பு உடனே போக முடியல இல்லையா? இதையெல்லாம் பார்க்கும்போது இறை சக்தின்ற ஒண்ணுதான் நம்ம எல்லாரையும் ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றது வந்து தெளிவா புரியுது பாருங்க.
அப்போதான் அந்த சகோதரி வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா, என்கிட்ட இந்த விஷயம் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் ஃபோன் பண்ணி, சகோதரி நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சதே இந்த விஷயம் தான், இதை மறந்துட்டேன் அப்படின்னாங்க. என்ன அப்படின்னும் போது அவங்களுடைய கணவர் வந்து கொஞ்சம் குடிப்பழக்கம் இருக்கா, அதனால வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது, நான் என்ன ஒன்றுமோ பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ சொல்லியுமே அவங்க அந்த பழக்கத்தில் வந்து வெளியே வரவே இல்லை. அப்போ எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, என்ன அப்படின்னா ஒரு பரிகாரம் போல் சொல்லியிருந்தாங்க. தேய்பிறை சஷ்டியில் ஒரு பதினோரு ரூபாய் காயின் எடுத்து மஞ்சள் துணியில் முடி போட்டு திருச்செந்தூர் முருகனை நினச்சி நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தீய பழக்கத்துலேருந்து கணவர் வந்து உங்கள் கணவர் வந்து வெளி வந்துடுவாங்க அப்படின்னு வந்து யாரோ ஒருத்தவங்க சொல்கிறத இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதை கேட்டதும் நம்ம சும்மா இருப்போமா? நமக்கு ஒரு கஷ்டம்னும் போது யாராவது ஏதாவது சொல்ல மாட்டாங்களா, நம்ம அதை செய்து நமக்கு அந்த பலன் கிடைக்காதா அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்ப்போம். உடனே என்ன பண்ணுறாங்க இவங்க, திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சிக்கிட்டு இவங்க ஒரு பதினோரு ரூபாய் காயினை வந்து எடுத்து எடுத்து முடிச்சு போட்டு சாமி கிட்ட வைக்கிறாங்க. என்னன்னா, இந்த மாதிரி என்னோட கணவர் வந்து சீக்கிரமாக அந்த தீய பழக்க வழக்கத்துலேருந்து வெளியே வந்துடணும், நாங்கள் குடும்பத்தோடு வந்து உங்கள் காலடியில் வந்து விடுறோம், திருச்செந்தூருக்கு வரோம் அப்படின்னு மனசார இவங்க நினச்சி வேண்டிக்கிறாங்க. அடுத்த ஒரு மூணே மாசத்துல அவர் வந்து இந்த பழக்கத்துலேருந்து வெளியே வந்துட்டாராம். அது அவங்க ரொம்ப பூரிப்போடும் சந்தோஷத்தோடயும் அவங்க என்கிட்ட சொன்னாங்க. இதை கேட்குற ஒரு சிலருக்கு வந்து என்னம்மா இந்த மாதிரி செய்தால் வந்து சரியாயிடுமா, என் கணவர் வந்தாமா குடிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து கேட்டுட்டு செய்கிறீங்க அப்படின்னா முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அவங்க செய்தாங்க அப்போ நானும் செய்து பார்க்குறேன் அப்படின்னு நினச்சா பலன் கிடைக்காது. முழு நம்பிக்கை இருக்கணும் உங்களுக்கு முதல்ல. அவங்க எந்த ஒரு நம்பிக்கையில் யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அதை கேட்டு முழு நம்பிக்கையோடு தானே அந்த விஷயத்தை அவங்க செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்களும் முழு நம்பிக்கையோட இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற எண்ணெல்லாம் உங்களுக்குள்ள வரக்கூடாது. நடக்கும், என் அப்பா முருகன் இருக்கான், அவன் எப்படியாவது என் வீட்டுக்காரோடைய மனசை வந்து மாற்றிடுவாரு அப்படின்னு நினச்சி நீங்கள் நம்பிக்கையோடு வந்து இந்த பரிகாரம் செய்யுங்க. கண்டிப்பாக நல்லது நடந்தால் ரொம்ப சந்தோஷம் தானங்க. இன்னும் ஒரு முறை சொல்கிறேன், பதினோரு ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க, ஒரு மஞ்சள் துணியில் போட்டு முடிஞ்சு போட்டு குலதெய்வத்தையும் பிள்ளையாரையும் மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் முருகப்பெருமான், அதுவும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு உங்கள் வீட்லேயே பூஜை அறையிலே வந்து ஏதாவது முருகர் படம் வச்சுருப்பீங்க, முருகரோட பாதத்திலே வச்சு நான் சீக்கிரமாக கூடிய விரைவில் அவருக்கு இந்த தீய பழக்கத்துலேருந்து அவர் வெளியே வந்துட்டாரு அப்படின்னா நாங்கள் குடும்பத்தோடு திருச்செந்தூருக்கு வரோம் முருகா அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ வருகின்ற பதினாலாம் தேதி சனிக்கிழமை அன்று தேய்பிறை சஷ்டி வருது. இந்த பதிவு பாருங்க, நான் நாலு நாளுக்கு முன்னாடியே உங்களுக்கு சொல்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு. அதுவும் நான் வந்து சொல்லலைங்க, இதை சொல்ல வச்சதும் முருகன் தான். ஆமாம், இந்த சகோதரி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ நினைக்கிறேன் இந்த தகவல் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் சொல்லணும், யாராவது ஒரு சகோதரிக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு மட்டும்தான் நான் நினச்சேன். அதுக்கு அடுத்த மறுநாளே எனக்கு ஒரு ஃபோன் வருது. ஒரு சகோதரி வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் அழுதுகிட்டே பேசுகிறாங்க. அவங்களுடைய கணவருக்கு வந்து இந்த குடிப்பழக்கம் இருக்கிறதுனால ரொம்ப அடிப்பாங்க. அடித்து ரொம்ப கஷ்டப்படுத்துறதுனால இப்போ அவங்க அம்மா வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ரெண்டு குழந்தைங்கள தூக்கிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்க, நல்லா படிக்கக்கூடிய குழந்தைங்கள. அவங்க சொன்னாங்க, என் குழந்தைங்க நல்லா படிப்பாங்கங்க, நான் கஷ்டப்பட்டு கான்வென்ட்டுக்கு பைசாலாம் கட்டிட்டேன், ஆனால் இப்போ அங்கேருந்து சு குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை, அம்மா வீட்டில் வந்து இருக்கிறேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி மனமுருக ரொம்ப கஷ்டப்பட்டு என்கிட்ட பேசினாங்க. அப்போ தான் நான் ஒரு விஷயம் யோசிக்கிறேன், என்னன்னா இதை நம்ம போடணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் முருகன் இதை நீ போடு, என் பக்தை ஒருத்தி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு ஒரு விடிவு காலம் வந்தா மாதிரி இருக்கும், நீ இந்த பதிவு கொடு அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்துக்கு பின்னாடி என்னை எந்த அளவுக்கு அவர் ஆட்டி வச்சு பார்க்குறாருன்னு பாருங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க சகோதரிகள், இந்த மாதிரி உங்களுக்கு வீட்டில் ஏதோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு துணையாக இருப்பார். முருக பக்தராக இருக்கக்கூடிய நமக்கு எந்த நேரத்துலையும் எப்பவும் கர்வம், தலைகணம் இதெல்லாம் எதுவும் வரக்கூடாது. அப்படி ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்துச்சு அப்படின்னாலே முருகன் அந்த இடத்துல இருக்க மாட்டாருங்க. அதனால இந்த பதிவு வந்து உண்மையிலே நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏதாவது ஒரு நேரத்துல என்னால முடியும், நான் போயிடுவேன், நான் செய்திருவேன் அப்படின்ற எண்ணம், நான் என்ற எண்ணம் மட்டும் வரக்கூடாது. எல்லா புகழும் முருகனுக்கே சேரும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தாதான் நம்ம நாம முருகனை சரணாகதி அடைய முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைய பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. நீங்களும் அப்படிதான் நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டு உங்க தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் ஒரு விஷயம் என்னன்னா, நேத்திக்கு வந்து நிறைய சகோதரிகள் வந்து நீங்க லைவ் போடுறேன்னு சொன்னீங்களே, ஏன் நீங்க லைவ் போடலை அப்படின்னு கேட்டீங்க. ஒரு சில சகோதரிகள் ஏன் நீங்க லைவ்ல அழுதுட்டீங்க அப்படின்னு கேட்டீங்க. அது என்ன ஆச்சு அப்படின்னா, ஏன் லைவ்ல அழுதுட்டேன் அப்படின்னா, லைவ் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் நல்லா தான் போய்கிட்டு இருந்ததுங்க. ஒரு தப்பான ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று வந்துச்சு. அதான் என்னை திட்டிட்டு ஏதோ போட்டிருந்தா கூட யாரோ வயித்தெரிச்சல போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு இருப்பேன். ஒரு அசிங்கமான வார்த்தைகள் போட்டு போட்டுறதும் அது மைண்டை வந்து அப்செட் ஆயிடுச்சு. நிறைய விஷயங்கள் பேசணும்னு சொல்லி வந்தேன்னா அது மைண்டை வந்து ஃபுல்லாக பிளாங்க் ஆக்கி எனக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டேன். அது அப்செட் ஆனது கூட ஒரு விஷயம் ஒரு பக்கம்னா, அதை நான் அது அதுலேருந்து நான் வெளியே வரணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் எப்பவுமே ஒரு விஷயம் என்னென்னா, நமக்குள்ளேயே பொதுவாக நினச்சி பாருங்களேன், ஒரு கஷ்டம் அப்படின்னு வைங்களேன், அந்த கஷ்டத்தை நம்ம நினைக்கக்கூடாது, அடுத்தடுத்து நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். புத்தி புத்தி அதை தான் சொல்லும். ஆனால் மனசு இருக்கு பாருங்க, திரும்ப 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 இருக்கிற கஷ்டத்தையே கொண்டு வந்து ஞாபகப்படுத்தும். அது போல ஒரு நிகழ்வு தான் எனக்கு நேற்றுக்கு. அடுத்தடுத்து நிறைய பேர் எனக்கு வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாத, பேசுகிறவங்க பேசிட்டு போட்டேன்டாமா, நீ வந்து அடுத்தடுத்த விஷயத்த பேசி, நீ வந்து பேசி, நீ மனசு கஷ்டப்படாத அப்படின்னு எனக்கு அடுத்தடுத்த கமெண்ட்ஸ் நிறைய வருது. அதையெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, பார்க்க பார்க்க என்னால் இந்த கெட்டதுலேருந்து வெளியே வந்துன்னு நினைக்கிறேன், ஆனால் இல்லை என்னால் வெளியே வர முடியல. அந்த ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் மாட்டவே என்னையே அறியாமல் வந்து நான் அழுதேன். அழுததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நான் யாரோ என்னவோ ஏதோ ஒரு ரெண்டு விஷயம் பேசுகிறேன் அவ்வளோதான். ஆனால் ஆனால் என்ன உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி எனக்கு ஒரு கஷ்டம்னதும் அத்தனை பேர் அவ்வளோ கமெண்ட்ஸ் போட்டீங்க.
நான் சரியாக படிக்கல உண்மையாக, யார் யார் என்ன போட்டாங்கன்னு தெரியல. ஆனால் நிறைய பேர் எனக்கு போட்டுட்டீங்க. ஒரு செகண்டில் எனக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துருச்சு. அதையும் கண் கலங்கிட்டேன் நான். என்ன பண்ணியிருக்கிறோம், இவ்வளோ மக்க மனசில் நம்ம எவ்வளோ கொஞ்ச நேரத்தில் நம்ம சேர்த்துட்டோமான்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்துல தான் ரொம்ப சந்தோஷத்தில் அழுதுட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் நம்ம அன்றைக்கி நேற்று சொன்னது போல தான், நம்ம போ ரோட்டில் போகிறோன்னும் போது நிறைய அசிங்கங்கள் இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி நம்ம போய் தானே ஆகணும். அது இந்த கமெண்ட்ஸை பற்றி நான் வந்து பெருசாக ஃபீல் பண்ணல. எனக்காக முருகன் கொடுத்த இவ்வளோ அற்புதமான சொந்தங்கள் இருக்கும்போது எனக்கு என்னங்க கவலை வரப்போகுது. நேற்று கமெண்ட்ஸில் அவ்வளோ பேர் எனக்காக வந்து பேசின எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு தெரியாது. கொஞ்சம் லைவ் கொஞ்ச நேரம் பார்த்தவங்களே வாட்ஸ்அப்லலாம் வந்து எனக்கு பேசினாங்க, லைவ் ஃபோன் பண்ணி பேசினாங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே சமயம் வந்து நான் ஏன் லைவை வந்து எடுத்துட்டேன், டெலீட் பண்ணிட்டேன்னா, லைவ் பார்த்துட்டே இருக்கீங்கன்னா கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும், என்ன பிரச்சனைன்றது உங்களுக்கு புரியும். ஆனால் நான் வந்து லைவை கட் பண்ணிவிட்டு வீடியோவாக அதை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, நான் அழுறது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும், நான் ஏன் அழுதுன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. ஸோ இது வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு மனசு கஷ்டத்தை உருவாக்கக்கூடாது. ஏன்னா இது நான் அழுதுது பார்த்து நிறைய பேர் நீங்கள் அழுதுட்டேன்னு சொன்னீங்க. அடடா என்னடா இப்படி இத்தனை பேரை நம்ம வந்து கஷ்டப்படுத்திட்டோமே. அதில் ஒரு அம்மா சொன்னாங்க, நான்லாம் உன்னை சிங்கப்பெண்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ என்னம்மா இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் அழுதுட்ட அப்படின்னாங்க. அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, வீடியோவில் சும்மா கெத்தாக பேசிட்டு சாதாரண நேரத்தில் இப்படி அழுதுட்டோமே அப்படின்னு. சரி ஓகேங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இது எல்லாமே நல்லதுக்கு தான். அப்போதான் வந்து எனக்கு இன்னும் உங்கள் மனசை எனக்கு என்னால் வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஸோ அதனால் இது இந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்குன பிரபஞ்சத்திற்கும் என் அப்பா முருகன் சாய்க்கும் வந்து நான் நன்றி சொல்லணும். Thank you thank you so மச்ங்க. உங்களோட அன்பான ஆதரவை எப்போ உங்கள் வீட்டு பொண்ணாருங்க இந்த மாரியம்மாள் சரவணனுக்கு நீங்கள் எப்பவும் கொடுக்கணும். நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் இன்னும் பல நிறைய நல்ல விஷயங்களை தொடர்ந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுல நான் முழு முயற்சி எடுப்பேன். இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவே.